நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் சொந்த காலில் நிற்கச் செய்யும் அரசாங்கத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என சஜித் தெரிவித்துள்ளார். பஸ் கட்டணத்தை குறைக்க முடியாது என தனியார் பேருந்து சங்க தலைவர் கெமுனு விஜயரத்ன கூறியுள்ளார். ஊழல் ஆட்சியாளர்களின் இறுதி மே தின கூட்டம் இது என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு $9,000 அபராதம் விதிக்கப்பட்டது. குண்டு வீச்சுக்கு மத்தியில் நடந்தே உக்ரைன் தப்பிச் சென்ற மூதாட்டி. 60க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். கிளாமர் ரூட்டுக்கு மாறுகிறார் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய பொருளாதாரத்தில் சிறிதளவு மாற்றம் பதிவாகியுள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.5% அதிகரித்திருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.2% பதிவாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதத்திலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பாரிய அளவு மாற்றங்கள் பதிவாகாது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக 20 துறைகளில் 12 துறைகளில் வளர்ச்சி பதிவாகியுள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆண்டில் உள்ள நாம் இம்முறையும் ஏமாற்று பேரணிகளுக்கு ஏமாறாமல் நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் சொந்த காலில் நிற்கச் செய்யும் பொறுப்பு கூறக்கூடிய அரசாங்கத்தை கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பினை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைய டீசல் விலை குறைந்தாலும் பஸ் கட்டணத்தை குறைக்க முடியாது என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். வருடாந்த விலை சூத்திரத்திற்கு அமையவே பேருந்து கட்டணத்தை திருத்தம் செய்ய முடியும். ஆகவே எதிர்வரும் ஜூலை மாதத்தில் கட்டணம் திருத்தம் தொடர்பில் கவனம் செலுத்தலாம் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான சிறந்த ஆட்சி தேவை எனவும் ஊழல் ஆட்சியாளர்களின் இறுதி மே தின கூட்டம் இதுவாகும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு பேசினார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு $9,000 அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ட்ரம்ப் தன்னுடனான பாலியல் உறவுகளை மூடி மறைக்க ஆபாச நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு 1 கோடி கொடுத்தது தொடர்பாக அவருக்கு எதிராக நீதிமன்றில் விசாரணை நடந்து வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் தொடர்பில் பொதுவெளியில் பேசக்கூடாது என ட்ரம்புக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் அவர் அதை மீறி வழக்கில் தொடர்புடையவர்களை பொதுவெளியில் சந்தித்து விமர்சித்து வந்தார். இதைத் தொடர்ந்து கோர்ட்டை அவமதித்ததாக கூறி ட்ரம்ப் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நீதிபதி அவருக்கு $9,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் நீதிமன்றம் உத்தரவை மீறி மீண்டும் மீறினால் சிறையில் அடைக்க நேரிடும் என ட்ரம்பை நீதிபதி எச்சரித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து கொண்டு வருகின்றது. இந்நிலையில் ரஷ்ய துருப்புக்களால் கைப்பற்றப்பட்ட உக்ரைனின் டொனாட்சிக்கில் உள்ள ஓச்சேரி டைன் பகுதியில் இருந்து 98 வயதான மூதாட்டி ஒருவர் உக்ரைனுக்கு நடந்தே தப்பிச் சென்றுள்ளார். லிடியா ஸ்டெபனிவ்னா என்ற மூதாட்டியே குண்டுவீச்சுக்கு மத்தியில் ஊன்றுகோல் உதவியுடன் 10 கிலோமீட்டர் நடந்தே உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிக்கு சென்றார். அவரை இராணுவத்தினர் மீட்டு தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். தான் உணவு தண்ணீர் இல்லாமல் நடந்ததாகவும் பல முறை விழுந்ததாகவும் ஆனால் தன்னம்பிக்கையுடன் எழுந்து நடந்து வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டெல்லி தேசிய தலைநகர் வலய பகுதிகளில் அமைந்துள்ள 60க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல் மூலம் இன்று காலை வந்துள்ளதாக தீயணைப்புத்துறை இயக்குனர் அதுல் கார்க் உறுதி செய்துள்ளார். இதனையடுத்து அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதுடன் வெடிகுண்டு நிபுணர்களுடன் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சோதனை நடவடிக்கைகளை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த டெல்லி போலீஸ் துணை கண்காணிப்பாளர் அனைத்து பாடசாலைகளையும் சோதனை செய்துள்ளதாகவும் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் வதந்தி எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் இது குறித்து பதற்றம் அடைய வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்போது பல படங்களில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் அவர் ஒரு நிகழ்ச்சியில் தன்னால் இப்போது அதிக கதைகளை கேட்க முடியவில்லை என கூறியுள்ளார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் தற்பொழுது பர்ஹானா படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வரும் புகைப்படங்களை பகிர அவை தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.